om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, எப்படியாவது இந்த முருகனை மனசுல நினச்சிக்கிட்டு முருகா சரணம் முருகா சரணம்னு சொல்லிக்கிட்டே இந்த இரவு பொழுதை மட்டும் கடந்து வந்துரு. கண்டிப்பா நாளைய நாள் உனக்கு அதிர்ஷ்ட நாளாக, அற்புதமான பெரும் மகிழ்ச்சியை நிகழ்த்தக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். ஆம் என் செல்வமே, இத்தனை நாள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பொறுமையா பல்ல கடிச்சுக்கிட்டு எல்லா பிரச்சனைகளையும் சந்திச்சு வாழ்ந்து வந்து விட்டாய் தானே. இன்னும் இந்த இரவு பொழுது மட்டும்தான் பாக்கி. இப்பொழுது எதையும் யோசிக்காம நிம்மதியா அமைதியா இந்த இரவை கடந்து வந்தால் நாளைய நாள் நிச்சயம் உனக்கு நல்ல நாளாக இருக்கும். பொதுவாகவே ஒரு விஷயத்தை நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. எப்ப பார்த்தாலும் கஷ்டம் கஷ்டம்னு புலம்பிக்கிட்டே இருக்கியே, உன் கஷ்டங்களும் இந்த பூமியில நிரந்தரம் இல்லை, உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் நிரந்தரம் இல்லை. நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் நீ ஏன் நிரந்தரமில்லாத கண்டதையும் நினைச்சு கவலைப்படுற? என்ன நடந்தாலும் கலங்காதே, கண்டிப்பா எல்லாமே மாறும், எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோட இரு. எதுவுமே சரியாகலாட்டியும் கூட அதை உன்னால் சரியாக மாற்றி அமைக்க முடியுன்ற நம்பிக்கையோட புன்னகையோட வேலை செய்ய தயாராகு. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ தோற்று போய் விடுவாயா என்ன? எந்த வகையிலும் எந்த விஷயத்திலும் இந்த murugan உன்னை தோத்து போக விடமாட்டேன். உனக்கு என்ன வேணும்னாலும் அது உனக்கு தேவை அவசியம்னா அதை கண்டிப்பா நான் கொடுப்பேன். நீ கேட்டதையெல்லாம் நான் கொடுக்கிறனோ இல்லையோ, உனக்கு தேவையானதையும் உனக்கு வேண்டுவதையும் நான் நிச்சயமாக கொடுப்பேன்ற நம்பிக்கையோட யோசிச்சு செயல்படு என் செல்வமே. எப்ப பார்த்தாலும் இப்போ வேலை வேலை செய்ய வேண்டிய வயசு, சம்பாதிக்க வேண்டிய வயசுன்னு கொஞ்சம் கூட ஓய்வெடுக்காம, சுத்தி இருக்க மற்றவங்க கிட்ட பேசக்கூட நேரம் இல்லாம, உறவுகளுக்காக நேரம் செலவிடாமல் நீ ஓடி ஓடி உழைக்கிறத நான் பார்க்குறேன். ஒரே ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு காசு பணம் தான் பெருசு, உழைக்கணும் நல்லா முன்னேறணும்னு நினைக்கிறது நல்ல விஷயமாக இருந்தாலும், இளமையில் யாரிடமும் பேச நேரம் இல்லாமல் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தீன்னா, நீ முதுமை அடையும் போது கொஞ்சம் ஓய்வெடுக்கலாம் நினைக்கும் போது உன்கிட்ட வந்து பேசுறதுக்கு எந்த உறவுகளும் மனிதர்களும் தயாரா இருக்க மாட்டாங்க. அப்ப அப்படி இருந்தீல, இப்ப மட்டும் எதுக்கு தேடுறன்ற மாதிரி உன்னுடைய முதுமை காலத்தில் யாரும் உன்னை நெருங்கி வராதவர்களாக விலகியே இருந்துருவாங்க. அதனால எந்த வயசானாலும் எந்த காலமாக ஆனாலும் உனக்கென நாலு பேரை சம்பாதிச்சு வச்சுக்கோ. எப்போ நீ அவங்க கிட்ட பேசணும்னு நினைச்சாலும் அவர்களும் உன்னோடு பேசுவதற்கு தயாராக இருக்கிற அளவுக்கு நாலு நல்ல மனிதர்களிடம் நட்பும் உறவும் வைத்து கொள்ளும் போது அது நிச்சயம் நல்லதாகத்தானே இருக்கும்.
வாழ்க்கைனா மேடு பள்ளம் இருக்க தான் செய்யும். அங்கே போய் சமமாக இல்லையேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காம மேடு பள்ளத்தை சமாளித்து ஓடணுமே தவிர வாழ்க்கை பாதை சமமாக இல்லை, கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, இன்பம் வருது துன்பம் வருதுன்னு புலம்பக்கூடாது. எது எப்படி இருந்தாலும் அனைத்தையும் சமாளித்து வாழ்வதற்கு பேர்தான் வாழ்க்கை. எப்பவும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைச்சதை மகிழ்ச்சியோட ஏற்றுக்கோ, கிடைக்காததை விட்டு தள்ளு. வாழ்க்கை வாழ்வதற்காகத்தானே தவிர வருந்துவதற்காக அல்லங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உனக்கு எப்போது கஷ்டங்கள் வந்தாலும் உன்னை விட கஷ்டப்படுறவங்கள பார்த்து கொஞ்சம் மனசை தேத்திக்கிறதுல தப்பே இல்லை. ஏன்னா உனக்கு அது ஒரு சில கஷ்டங்கள் தான். ஆனால் அது கூட இல்லாமல் வாழ்க்கையவே குறைவாக குறைகளோடையே வாழ்பவர்களை பார்த்து உன் வாழ்க்கை எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைக்க பழகு. நான் சொல்கிறது உனக்கு புரியலைன்னா தெளிவாக சொல்கிறேன். செருப்பு இல்லையே, அழகாக அணிந்துட்டு போக முடியலையே, மற்றவங்க எல்லாரும் நல்லா அழகாக உடை உடுத்திட்டு நல்லா அழகாக வரும்போது நம்ம மட்டும் இப்படி போகணுமான்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக காலே இல்லாமல் நடமாடும் மனிதருக்கு முன்பாக நமக்கு செருப்பு தானே இல்லைன்னு மனசை தேத்திக்க பழகு. எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம். நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் சரி, மனம் சோர்ந்து சரிந்து விழுவதற்கும் மனசு தான் காரணம். மனசை எப்போதும் மகிழ்வாக உற்சாகமாக தெம்பா தைரியமா வச்சுக்கணும் என் செல்வமே. எல்லாருமே பணத்தை சம்பாதிக்க முடியும். ஆனால் பணத்தை சம்பாதிப்பதற்கு தேவையான புத்தியை விட அதை ஒழுங்காக சேர்த்து வைக்கிறதுக்கும் சேர்த்து வச்சதை தேவையான அளவுக்கு நியாயமாக செலவழிப்பதற்கும் நல்ல புத்திசாலித்தனம் வேண்டும். பணத்தை சம்பாதிக்கணும், அதை ஒழுங்காக சேர்த்து வைக்கணும், தேவைக்காக மட்டுமே செலவழிக்கணும். இந்த மூன்று புத்தியும் ஒரே இடத்தில் இருந்தா அவங்க தலையெழுத்து நல்லா இருக்கும். நீயும் எப்போதும் எல்லா வகையிலும் சரியாக யோசிச்சு நல்லா நிதானமாக கவனமாக செலவழிக்கும் போது, தேவைக்காக சேர்த்து வைக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையும் வருங்காலத்துல நல்லா இருக்கும். அமைதி இல்லாத மனசோட குழம்பி போன மனசோட இருந்தீனா ஒரு சின்ன வாய்க்கால் கூட உனக்கு கடந்து போவதற்கு தாண்டி போவதற்கு பயமா இருக்கும். ஒரு சின்ன மணல் கூட உனக்கு பெரும் பாறையாக தெரியும். இதுவே மனசு தெளிவா சந்தோஷமா உற்சாகமா இருக்கும்போது பெரிய பெரிய பாறையை கூட நீ சுலபமாக ஏறி கடந்து போயிட முடியும்ன்ற நம்பிக்கை வந்துடும் என் செல்வமே. எப்போதும் வாழ்க்கையில என்ன தடைகள் வந்தாலும் தடைகளை படிக்கற்களாக மாற்றி மேலே எழுந்து போக ஏறி போக கத்துக்கோ. கோபமும் வருத்தமும் படபடப்பும் சந்தோஷமும் கவலையும் இது எல்லாமே உணர்ச்சிகளின் வெறும் கட்டுப்பாடுகள் மட்டும்தான். எந்த உணர்ச்சிக்கும் நீ அடிமையாக வேண்டாம். எப்போதும் உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சுக்கிட்டு உன்னை நம்பி இருப்பவர்களுக்கு உண்மையாக இருந்து கொண்டு உன் மேல அக்கறையோடு இருப்பவர்களை ஏமாற்றாம எல்லார் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய நட்பு பாராட்டக்கூடிய ஆளாக இரு.
உனக்கு கிடைச்ச வாழ்க்கைய வரமாக நினைக்க பழகிக்கோ. ஏன்னா உன் வாழ்க்கை கூட இல்லாம எத்தனையோ பேர் இதை விட மோசமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது உனக்கு கிடைச்ச வாழ்க்கை வரம்தான்ங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் தேவைகள் ஒருபோதும் தீரப்போவதில்லை. இன்னைக்கு நீ என்கிட்ட கேட்டதையெல்லாம் உனக்கு கொடுத்தாலும் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வேற எதையாவது கேட்க தான் போற. உனக்கு ஏதாவது தேவைகள் இருக்க தான் போகுது. ஒன்று போனா இன்னொன்னுன்னு மனிதனுக்கு எப்போதுமே ஆசைகளும் எதிர்பார்ப்பும் தேவைகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால அது வேணும் இது வேணும்னு அலை பாய்ந்து கொண்டே இருக்காமல் வாழும் நாட்களை மகிழ்ச்சியாகவும் மன அமைதியோடும் வாழ தயாராகு. வாழ்க்கைங்கிறது நீ எவ்வளவு வசதியாக வாழ்கிறாய் என்பதல்ல, வாழ்க்கையை வாழ்வதில்தான் அதன் ரகசியம் இருக்கு. வாழ்க்கையை எப்போதும் மன அமைதியோட நிறைவோட சந்தோஷமா வாழ தயாராகு. காசு பணம் இல்லாதவன் பணத்தை தேடி ஓடுறான். காசு பணம் கோடி கோடியா வச்சிருக்கவே நிம்மதியை தேடி ஓடுறான். ஆக மொத்தத்துல எது இருந்தாலும் இல்லாதது எதையாவது நினைச்சு மனிதர்கள் ஏங்கிக்கிட்டே தானே இருக்கீங்க. எது இருக்கோ அதை வைத்து நிறைவு கொள்ளாத மனசை வச்சுக்கிட்டு எங்க போகணும்னு தெரியாம தவிக்காதே. உன்கிட்ட காசு பணம் இருந்தா அதை வச்சு சந்தோஷமா நாலு பேருக்கு நல்லது செஞ்சு மன நிறைவை மன நிம்மதியை உண்டாக்கிக்கொள். காசு பணம் இல்லாத போது அதை எப்படி அடைவது, அதற்காக என்ன முயற்சி செய்வதுன்னு யோசிச்சு அதற்கான திறமையை வளர்த்துக்கோ. அதை விட்டுட்டு இல்லாததையே யோசிச்சுக்கிட்டு என்ன செய்யணும்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையை அழகாக ஆக்கி தருவதற்கு இந்த murugan நான் இருக்கும்போது நீ தேவையில்லாமல் கவலை கொள்ளாதே. நீ பட்ட கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொன்னா வருத்தப்படுவாங்களேன்னு யோசிக்காத. நீ பட்ட கஷ்டத்தை அடுத்தவங்க கிட்ட சொன்னா அவங்க சந்தோஷம்தான் படக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள் இந்த உலகத்தில்ங்கிற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. நீ சந்தோஷமா இருந்தா அதை பார்த்து பொறாமப்படுற ஜென்மங்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால சந்தோஷமோ துக்கமோ கவலையோ எதுவா இருந்தாலும் யார்கிட்டையும் சொல்ல வேணாம். ஏன்னா நீ சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் போது எப்படி உன் வாழ்க்கையை பார்த்து உன்னை பார்த்து பொறாமப்படுறாங்களோ அதே போல நீ கவலையை பகிர்ந்து கொள்ளும் போது அதை பார்த்து மகிழ்ச்சி கொள்வர்களும் அற்ப சந்தோஷம் கொள்பவர்களும் கூட இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தான் எப்போதும் எதையுமே வெளிக்காட்டி கொள்ளாமல் இருன்னு சொல்றேன். எந்த விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவெடுக்காம நிதானமா நின்று யோசிச்சு முடிவெடுக்க பழகு. ஏன்னா அவசரத்துல எடுக்கும் முடிவுகள் எப்போதும் சிறப்பாக இருக்காது. எதையும் நின்று நிதானிச்சு சிந்திச்சு எடுக்கும் போதுதான் அதன் முடிவு நல்லபடியாக இருக்கும். உன் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாரிடமும் கலந்து பேசி எல்லார் எண்ணங்களையும் கருத்தில் வைத்து கொண்டு நீ எடுத்த முடிவுகள் நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வீட்டில் நீ மட்டுமே இல்லை, உன்னை சார்ந்தவங்களும் உன்னின் மூலமாக வந்தவங்களும் உன்னைக்கு நீ பிறக்கிறதுக்கு காரணமாக இருந்தவங்களும்னு எல்லாருமே உன் வீட்டில் இருக்க தானே செய்கிறாங்க.
வீட்டு சம்பந்தமான எந்த விஷயங்களை முடிவெடுப்பதாக இருந்தாலும் நீ ஒரு முடிவு எடுத்துக்கோ. ஆனால் எல்லார்கிட்டையும் கலந்து பேசிட்டு அப்புறமா முடிவெடு. ஒவ்வொரு மனிதனிடமும் பல குறைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுறீங்களே தவிர வருத்தப்படுவதோட எந்த மாற்றமும் வந்து விடாதல்லவா? வருத்தப்பட்டு அதை சரி செய்யவும் முயற்சி செய்யணும். உன் குறையை எப்படி நிறைவாக உனக்கு பலமாக மாற்றலாம்னு யோசி. அந்த குறையை நிறையாக மாற்றுவதற்கான விஷயங்களை நீ செயல்படுத்தும் போது நிச்சயம் உனக்கு வெற்றி உண்டாகும். இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கை இங்கு யாராலும் அழிக்க முடியாது. இனி வாழப்போகும் வாழ்க்கை எப்படி இருக்குன்றதும் யாருக்கும் தெரியாது. நீ கத்துக்கிட்ட பாடங்கள் தான் உன் வாழ்க்கையை கடக்க உதவும். அதனால இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில் நீ பார்த்த விஷயங்களையும் கத்துக்கிட்ட பாடங்களையும் வச்சு இனிமே சந்தோஷமா வாழ முயற்சி செய். பணக்காரனை பார்த்து பொறாமப்படுறதை விட படுத்ததும் நிம்மதியாக தூங்குபவனை பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு உலகம் கலிகாலமாக மாறிடுச்சு இல்லையா? அதுதான் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை என்பதை நீயும் புரிந்து கொள். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு சுகமான தூக்கமும் நிம்மதியான வாழ்க்கையும் அமையும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். நீ ஏதோ ஒரு பொருள் மீது வைக்கிற முழுமையான நம்பிக்கை அது நடவாமல் போகும்போது உனக்கு மன வருத்தத்தை கொடுக்கிறது எனக்கு நல்லா புரியுது. நிறைய விஷயங்களை நம்பி நம்பி ஏமாந்து மோசம் போன நீ இனி எதன் மீதும் நம்பிக்கையை வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு மனசு நொந்து போயிருக்கத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உன் வாழ்க்கையில சில பேர் உன்னை தவறா பேசும்போதும் அல்லது உன்னை திட்டும் போதும் குறை சொல்லும் போதும் உன்கிட்ட சொல்றதுக்கு நிறைய பதில்கள் இருந்தாலும் நீ தப்பே செய்யாமல் உன்னை குற்றவாளின்னு சொன்னாலும் அதை புரிஞ்சுக்காம அதை கேட்காம காது கொடுத்து கேட்க மனசில்லாதவங்க கிட்ட போய் நீ பதில் சொல்றதை விட அமைதியாக இருப்பதுதான் பக்குவமாகும். நீ சொல்றத அவங்க கேட்பாங்க, மாறுவாங்க, ஏத்துக்குவாங்க, திருந்துவாங்கன்னா பேசலாம். நீ சொல்றத காது கொடுத்தே கேட்க மாட்டேன்னு விடாப்பிடியா வம்பா பேசிக்கிட்டு இருக்கவங்க கிட்ட நீ பேசுவதை விட மௌனமாக இருப்பது விடு என் செல்வமே. உன்கிட்ட எது இல்லையோ அதை கொடுப்பதற்கு இந்த murugan இருக்கேன். நிச்சயமாக நீ இல்லாததை தேடும்போது அது நிச்சயம் கிடைக்கும். ஆனா எது உன்னை விட்டு போச்சோ, நீ எதை இழந்தாயோ அதை நீ தேடினா அது கண்டிப்பா இந்நேரத்துக்கு இன்னொருத்தர் கைகளில் போய் சேர்ந்திருக்கும். எப்போதும் உன்னை விட்டு போனதையும் நீ இழந்ததையும் தேட வேண்டாம். நீ எதிர்பார்ப்பதையும் ஆசைப்படுவதையும் உன்னிடம் இல்லாததையும் இந்த murugan உனக்காக உன் கைகளை கொண்டு வந்து சேர்க்கிறேன். காலம் மாறிக்கிட்டே இருக்கு, வருஷம் போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஏறிக்கிட்டே இருக்கதால மட்டும் உன் வாழ்க்கை ஏறிவிடாது, ஏற்றம் பெற்று விடாதல்லவா? வாழ்க்கை எந்த விதத்திலும் மாறாது. வாழ்க்கை மாறணும், உனக்கு முன்னேற்றம் வரணும்னா அதுக்கு நீ தான் விடாமுயற்சியோட வேலை செய்யணும். விடாமுயற்சி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை மாறும். எப்போதும் என் சுயநலவாதியாக கூட நீ இருந்துரு. அதாவது உன் காரியம்தான் பெருசு, உன் வாழ்க்கை தான் பெருசுன்னு உனக்கான விஷயங்களை செய்யக்கூடிய சுயநலவாதியாக கூட இரு. ஆனால் ஒருபோதும் சந்தர்ப்பவாதியாக இருக்காதே என் செல்வமே.
எல்லா விஷயத்துக்கும் அடுத்தவங்களையும் நம்பாம அல்லது யாரையுமே நம்பாம இருக்கிறதும் தப்பு. பொதுவாக உன் வாழ்க்கை நீ கவனமாக வாழ்வதே சிறந்தது.